அன்பார்ந்த இறை மக்களே, உங்கள் எல்லாரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய திருப்பெயராலே நான் வாழ்த்துகிறேன். நம்முடைய தாயும் தந்தையும் ஆகிய கடவுளாலும் நம் மீட்பர் இயேசு கிறிஸ்துவினாலும் நமக்கு அருளும் அமைதியும் உண்டாவதாக. இந்த காலை தியான வழிபாட்டிலே நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபத்தோடு பொருத்தனையோடு கலந்து கொள்ளுகின்ற நோக்கத்தை எல்லாம் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அவர் நிச்சயமாகவே நம் வாஞ்சை விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இந்த நாளில் நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைவர் பிலாத்துவின் மனைவி ஆவார். பிலாத்தின் மனைவி ஆவார். இவரை பற்றிய குறிப்பு வேறு எங்கும் இல்லை, அதிகமாகவும் இல்லை. ஒரே ஒரு வாக்கியத்தில்தான் அவரை பற்றிய குறிப்பு இருக்கிறது. அந்த ஒரு வாக்கியத்தின் அடிப்படையிலே தான் நாம் அவரை பற்றி சற்று சிந்திக்கப் போகிறோம். இவருடைய பெயரும் இங்கே குறிப்பிடப்படவில்லை. ஆனால் வரலாற்று ஆசிரியர்கள் பொந்தியு பிலாத்துவின் மனைவி யார் என்று அவர்கள் அடையாளம் கண்டு அவருடைய பெயர் Cloudia ப்ரோகுலா என்று அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். திருமறையில் அதற்கு ஆதாரம் இல்லை. ஆனால் வரலாற்று ஆசிரியர்கள் அவருடைய பெயரை குறித்திருக்கிறார்கள், Cloudia ப்ரோகுலா. இவருக்கு ஒரு தெய்வீக தன்மை ஒன்று இருந்தது என்று சொல்லுகிறார்கள். ஏனென்றால் அந்த அம்மையார் சொல்லுகிறார், ஏனெனில் அவர் பொருட்டு இன்று கனவில் மிகவும் துன்புற்றேன். அக்காலகட்டங்களில் கடவுளுடைய வெளிப்பாடு சிலருக்கு கனவுகள் வழியாக வருமாம். நம்முடைய திருமறையிலும் அதற்கு சான்றுகள் இருக்கிறது. யோசேப்புக்கு கனவில் வந்து தூதர் காபிரியேல் அவருக்கு சில செய்திகளை சொல்லுகிறார். மரியாவுக்கும் செய்தியை சொல்லுகிறார். இப்படி தூதர்கள் அல்லது கனவில் கடவுளுடைய வெளிப்பாட்டை பெற்றுக்கொள்ளுகின்றவர்கள் தெய்வீக தன்மை வாய்ந்தவர்களாக கருதப்படுகிறார்கள். அந்த வரிசையில் இந்த பிலாத்துவின் மனைவியும் சேர்க்கப்படுகிறார். இவருடைய பெயருடைய பொருள் Cloudia என்று சொன்னால் டு ஷட் என்று பொருள். நம்ம சொல்றோம் இல்லையா, போதும் வாயை மூடு அப்படின்றோம் இல்லையா, அந்த மாதிரி டு ஷட். மற்றொன்று பொருள் டு பி லேம். லேம்னா முடக்குவாதமுற்றவர்களை லேமேன் என்று சொல்லுவோம் இல்லையா, செயல்பட முடியாதவர் அப்படின்னு அர்த்தம். அப்போது Cloudia என்று சொன்னால் செயல்பட முடியாதவர், வாயை மூடிக்கொண்டு இருக்கிறவர் என்றுதான் பொருள். ஆனால் இவர் தன் பெயருக்கு நேர் எதிர்மறையாக செயல்படுகிறார். எப்படி எப்படின்னா, கனவில் இவருக்கு ஒரு காட்சி வருகிறது. அந்த காட்சி இயேசுவை குறித்து வருகிறது. இயேசுவினுடைய வழக்கில் தலையிட வேண்டாம் அப்படின்னு இந்த அம்மா தைரியமாக வாயை திறந்து பிலாத்து நீதிபதியின் இருக்கையில் அமர்ந்து கொண்டிருக்கிற போது இவர் ஆள் அனுப்பி சொல்லுகிறார். குறிப்பாக அந்த மாதிரிலாம் போக மாட்டாங்க பெண்கள் அங்கே அந்த காலகட்டத்தில், வீட்டோடி சரி. ஆனால் இவர் அரண்மனைக்கு வந்து அரண்மனையில் நீதிபதியின் இருக்கையில் பிலாத்து அமர்ந்திருக்கிற போது நீதி தீர்ப்பு செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட தருணத்தில் இவர் போய் அவருக்கு இந்த செய்தியை தன் வாயால் அறிவிக்கிறார். அவர் நேர்மையாளர், அந்த நேர்மையாளரின் வழக்கில் நீர் தலையிட வேண்டாம். ஒரு தலைவருக்கே நீ இதில் தலையிடாதன்றாங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த அம்மா வாயை திறந்து பேசி இருக்க வேண்டும். இந்த அம்மா லேம், லேம்னா செயல்பட முடியாதவர், நடக்க முடியாதவர், நகர முடியாதவர்னு அர்த்தம். ஒரு லேம் பர்சன் அப்படின்னா அவரால் நகர முடியாது. ஆனால் இந்த பெண்மணி அரண்மனை வரை சென்று, அரண்மனையிலும் நீதிமன்றம்னு ஒரு இடம் இருக்கும், அதுவரை சென்று தன்னுடைய செயல்பாட்டை வெளிப்படுத்தியிருக்கிறார் இயேசுவின் பொருட்டு என்று சொல்லுகிறார்கள். அவருடைய பெயருக்கு ஏற்றாற்போல் அவர் செயல்படாமல் அதற்கு நேர் எதிர்மறையாக அவர் செயல்பட்டிருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். இந்த ரோம பேரரசில் இந்த Cloudia என்கின்ற பெயர் ஒரு பொதுவான பெயராக இருந்தது. Cloudia.
இந்த பெண்மணி பிற்காலத்தில் இயேசு மரித்த பிற்பாடு, உயிர்த்தெழுந்த பிற்பாடு திருச்சபை வரலாற்றில், திருச்சபை கட்டுமான பணியில், திருச்சபையின் ஊழியத்தில் இயேசுவின் சீடராக இருந்து பல காரியங்களை செய்திருக்கிறார் என்று சொல்லி வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் அதற்கு திருமறையில் நமக்கு போதுமான ஆதாரங்கள் இல்லை. ஆனால் நம்முடைய திருமறையில் ஆக்ட்ஸ் ஆஃப் அப்பாசல்ஸ் என்று இருக்கிறது அல்லவா? ஆக்ட்ஸ் ஆஃப் அப்பாசல்ஸ் அப்படின்னா திருத்தூதர்களுடைய செயல்பாடு, அப்போஸ்தலர்களுடைய செயல்பாடு, அதை தான் நமக்கு அதில் இருக்குது. அதே போல் Acts of Pilate என்று ஒரு புத்தகம் இருக்கிறது. ஆனால் அது கேனனைசேஷன், அதிலே அதனை எடுத்து விடுகிறார்கள், திருமறையிலிருந்து எடுத்து விடுகிறார்கள். கேனனைசேஷன் அப்படின்னு சொன்னால் திருமறையை தொகுத்து வழங்கின ஒரு இது. எது எல்லாம் திருமறையில் சேர்க்கலாம், எது எல்லாம் திருமறையிலிருந்து எடுத்து விடலாம் என்கின்ற ஒரு வரையறை வைத்து புத்தகங்களை எடுக்கின்ற போது இந்த Acts of Pilate அந்த புத்தகத்தையும் அவர்கள் எடுத்து விட்டார்கள். இப்போ காஸ்பல்ஸ் கிட்டத்தட்ட நூற்றி இருபது காஸ்பல்ஸ் கிட்ட இருக்குது. Gospel of Mary Magdalene, Gospel of Mary, Gospel of Peter, இப்படி நிறைய இருக்குது. ஆனால் அதையெல்லாம் அவர்கள் எடுத்து விட்டார்கள். மத்தேயு, மார்க்கு, லூக்கா இந்த நான்கு மட்டும் போதுமானது என்று நற்செய்தி நூலாக அவர்கள் சேர்த்திருக்கிறார்கள். அதுபோல இந்த Cloudia பற்றிய தகவல்கள், பிலாத்தை பற்றிய தகவல்கள் Acts of Pilate என்கிற புத்தகத்திலே பதிவு செய்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். இவரை குறித்து ஒரு மூன்று காரியத்தை குறித்து வைத்திருக்கிறேன். ஒன்று, உண்மை எது என்று தெரிந்த பிற்பாடு அந்த உண்மைக்காக நிற்கிறார் இந்த பிலாத்தின் மனைவி. பொதுவாக பெண்கள் நாட்டு நடப்பை பற்றி அவ்வளவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற சிந்தனை இல்லாமல் இருப்பார்கள் என்று அந்த காலகட்டத்தில் நினைத்தார்கள். இந்த காலகட்டத்தில் அப்படி கிடையாது. செய்தி வாசிக்கிறவங்க எல்லாருமே யார் தான்? முக்கால்வாசி லேடிஸாக தாங்கிறாங்க. இன்றைக்கு காலம் மாறிவிட்டது. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் அப்படிப்பட்ட ஒரு கருத்து இருந்தது. பெண்கள் சமூக பொருளாதார அரசியல் வாழ்வில் அவ்வளவாக தன்னை ஈடுபடுத்தி கொள்ள மாட்டார்கள். ஆனால் இந்த பெண்மணி அப்படி அல்ல. இவர் ஒரு ஆளுநரின் மனைவியாக இருந்து காரியங்கள் எல்லாவற்றையும் அனுதினமும் அனுதினமும் கேட்டு தெரிந்து கொள்ளுகிறார்.
ஏன் நான் இதை சொல்றேன்னா, எஸ்தர் அரசியாக இருந்தார். அப்படி இருக்கிற போது நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரில அந்த அம்மாக்கு. மொர்தெகாய் சாம்பல் அணிந்து கொண்டு ரெட்டு உடுத்தி உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார் அரண்மனைக்கு முன்னாடி. அப்போதான் இந்த அம்மா என்ன இது, மொர்தெகாய் சாக்கு உடை உடுத்து சாம்பலில் உட்காந்துக்கிறாரு, என்னன்னு தெரியலையே, போய் விசாரிச்சுன்னு வாங்கன்னு சொல்லும் போது தான் மொர்தெகாய் சொல்கிறாரு, இந்த மாதிரி யூதருக்கு ஆமான் தீங்கிழைக்க நினைக்கிறான், கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறான், நீ மட்டும் தப்பித்து கொள்ளலாம் என்று நினைக்காதே அப்படின்லாம் சொல்லி செய்தி அனுப்பி அனுப்பி வைக்கிறார். அதுக்கப்புறமா தான் அந்த அம்மாவுக்கு தெரிய வருகிறதாக திருமறையில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த அம்மாவுக்கு அப்படி இல்லை. பிலாத்து ஒவ்வொரு நாளும் வருகிற போது போகிற போது எல்லாம் காரியங்களை குறித்து விசாரித்திருந்திருப்பார். பிலாத்து சொல்லியிருப்பார், நாளைக்கு வந்து இயேசுவை பற்றின விசாரணை இருக்கிறது அப்படிலாம் பேசியிருப்பாங்க. இவர் காலையில் எழுந்து விசாரணை நீதிமன்றத்திற்கு வந்துவிட்டார். ஆனால் இரவில் தனக்கு வந்த கனவின் பொருட்டு நேர்மையாளர் என்று இயேசு இருக்கிறார், அவருக்கு அநீதியான தீர்ப்பு வழங்கிவிடக்கூடாது, ஆகவே அவர் நேர்மையாளர் என்கின்ற செய்தியை நான் சொல்ல வேண்டும். இங்கே இந்த விசாரணையின் போது நீங்கள் படித்து பார்ப்பீர்களே ஆனால் யூத சமய தலைவர்கள் சொல்லுவார்கள், நீ வந்து பிலாத்துக்கிட்ட சொல்லுவாங்க, நீ இவரை தப்பிக்க வைக்கணும்னு நினைச்சேன்னா நீர் சீசருக்கு எதிரி என்று நாங்கள் உன்னை சொல்லுவோம். பயமுறுத்துறாங்க பிலாத்தை. இப்படிப்பட்ட பல்வேறு அரசியல் அழுத்தங்களின் நடுவிலும் நான் உண்மை எதுவோ அதற்கு நிற்பேன் என்று சொல்லி தைரியமாக அரண்மனை வரை வந்து அரண்மனையில் ஒரு ஆளை கூப்பிட்டு போய் சொல்லி அவர் கையில் அவர் நேர்மையாளர், அவருடைய வழக்கில் தலையிட வேண்டாம் என்று சொல் என்று அவர் உண்மைக்காக நிற்கிறார். இயேசு உண்மையானவர், அவர்தான் வழி, அவர்தான் சத்தியம், வாய்மை, உண்மை. அவருக்கு துணை நிற்கிறார். இவர் துணை நிற்க வேண்டியது ரோம பேரரசுக்கு. ஆனால் இப்போது யூதரின் அரசுக்கு இவர் துணையாக நிற்கிறார். பாருங்க, ரோம பேரரசிற்கு துணையாக இருக்க வேண்டும். யூதர் அரசு, அதாவது யூதருக்கு ராஜாவாக இருக்கிற இயேசுவுக்கு எதிராக செயல்பட வேண்டும். ஆனால் உண்மை எது என்று தெரிந்துவிட்ட பிற்பாடு, இயேசு நேர்மையாளர் தான் என்று தெரிந்துவிட்ட பிற்பாடு அதற்காக நிற்கிறார் இந்த பிலாத்தின் மனைவி.
நீங்கள் எஸ்தர் புத்தகத்திலே பார்க்கலாம். அரசனுடைய ஆணைக்கு கீழ்ப்படியாவிட்டால் ராணி பதவியாக இருந்தால் கூட தூக்கி போட்டு காலி பண்ணிடுவாங்க. வஸ்தியை அப்படி தான் பண்ணாங்க இல்லையா? ஆனால் அவரும் உண்மைக்காக நின்றார். அதே போலதான் இந்த பிலாத்தின் மனைவியும் தன்னுடைய வாழ்வில் எத்தகைய துன்பங்கள் வந்தாலும் பரவாயில்லை, நான் இந்த உண்மையை என் கணவருக்கு சொல்லுவேன், அவர் அதன்படி செயல்படுவார் என்று உண்மைக்காக அவர்கள் வருகிறார்கள், பேசுகிறார்கள். A leader should stand for truth. இரண்டாவதாக, அவர் பிறரை தன்னுடைய வார்த்தைகளால் ஈர்க்கும் சக்தியை உடையவராக இருந்தார் என்று சொல்லுகிறார்கள். அதாவது she can influence others. அந்த காலகட்டத்தில் ராஜாக்கள் தன்னுடைய மனைவி ஆனாலும் அவருடைய பேச்சை கேட்க மாட்டார்கள். நீ உன் வேலையை பார்த்துன்னு போமா, எனக்கு தெரியும், நீ கம்னி இரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இன்றைக்கும் நம்ம நிறைய தடவை வீட்டில் அப்படி தானே சொல்கிறோம் இல்லை? மீன் வாங்க போகிறோம், மீன் வாங்கின்னு வந்துட்டோம், என்னங்க இந்த மீன் நல்லா இல்லை அப்படின்னா வாயை மூடுன்னு வாங்கின்னு வந்ததை செய் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் இந்த பெண்மணி தன்னுடைய கணவர் ஆளுநராக இருந்தபோதும் அவரை இன்ஃப்ளூயன்ஸ் செய்தார் என்று சொல்லுகிறார்கள். தனக்கு ஒரு கனவு வருகிறது, அந்த கனவில் இயேசுவை பற்றி கனவு வருகிறது, அவர் நீதிமான் நேர்மையாளர் என்கின்ற செய்தி தனக்கு கிடைத்தது. அந்த செய்தியை தகுந்த முறையில் அவர் பரிமாறி தன்னுடைய வார்த்தைகளால் பிலாத்துவை இன்ஃப்ளூயன்ஸ் செய்தார் என்று சொல்லுகிறார்கள். அதனால தான் பிலாத்து இவரை விடுவிக்க ஒரு வழி தேடி, சரிப்பா அது பாஸ்கா பண்டிகை, பண்டிகை நாட்களில் உங்களுக்கு யாரையாவது ஒருத்தரை விடுதலை செய்யணும்ல, நான் விடுதலை செய்கிறேன் அப்படின்னு இயேசுவை நேரடியாக சொல்லாமல் அவர் சொல்கிறாரு, உங்களுக்கு பண்டிகை நேரத்தில் யாராவது ஒருத்தர் விடுதலை பண்ணணும்ல, நான் விடுதலை பண்ணுறேன். பரபா பரபா வந்து மிகப்பெரிய கொடூரமான ஒரு மனிதன், அவனை நிச்சயமாக யாரும் விரும்ப மாட்டாங்க. அப்போது பிலாத்து நினைக்கிறாரு, இயேசுவை நிறைய பேருக்கு பிடிக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு அற்புதம் அதிசயம்லாம் செஞ்சிருக்காரு. இந்த பரபா அப்படி இல்லை, உயிரை தான் எடுத்திருக்கிறான், உயிர் கொடுத்ததில்லை, வாழ்வு தந்ததில்லை. அதனால ஜனங்க எப்படியும் பரபாவையும் இயேசுவையும் யாரை உங்களுக்கு விடுதலை செய்யணும்னு கேட்டால் இயேசுவை விடுதலை செஞ்சிருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நாம் அவருக்கு நல்லது செஞ்ச மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு தான் பரபாவை விடுதலை செய்கிறதா இயேசுவை விடுதலை செய்கிறதான்னு கேட்குறாங்க. ஆனால் இங்கே இருக்கிற எல்லாரும் தான் திருட்டு பசங்களாச்சே, எல்லாம் சொல்கிறா பரபாவை எங்களுக்கு விடுதலை செய்யும் அப்படின்னா அந்த யூத சமய தலைவர்களுடைய மனப்பாங்கை சிந்தித்து பாருங்கள். கொடூரமான ஒரு மனிதனை விடுவிக்க சொல்லுகிறார்கள். கொடுமைகள் எதுவும் செய்யாத இயேசுவை தண்டிக்க சொல்லுகிறார்கள். இந்த போராட்டங்களின் நடுவில் பிலாத்துக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. தன்னுடைய மனைவி ஒரு புறம் அவரை தீர்ப்புக்குள் ஆக்காதே, அவர் நீதிமான், அவர் நேர்மையாளர் அப்படின்னு சொல்றாங்க. இவங்கெல்லாம் தீவிரவாதியும் குற்றவாளியும் ஆன பரபாஸ் தான் எங்களுக்கு வேணும், இயேசுவை தண்டியும் என்று சொல்லுகிறார்கள். இதுக்கு நடுவில் என்ன செய்யறது? அவர் ரொம்ப டிப்ளமேட்டிக்காக என்ன பண்றாரு, என்னாலெல்லாம் கொலை செய்ய முடியாது, ஏன்னா இவர்கிட்ட ஒரு குற்றத்தையும் நீங்கள் வீட்டுக்கு போய் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் சொல்றாரு, இவரில் நான் ஒரு குற்றத்தையும் காணவில்லை, இந்த இரத்தப்பழி உங்க மேலேயே சுமரட்டும் அப்படின்னு சொல்றாரு அவர். இருபத்தி நாலுல பிலாத்து தன் முயற்சியால் பயனேதும் ஏற்படவில்லை, மாறாக கலகமே உருவாகுகிறது என்று கண்டு கூட்டத்தினரின் முன்னிலையில் தண்ணீரை எடுத்து, இவனது இரத்தப்பழியில் எனக்கு பங்கில்லை, நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறி தன் கையை கழுவினான். நிறைய பல்வேறு விளக்கங்கள் இதற்கு சொல்லுவார்கள். ஆனாலும் தன்னுடைய இயலாமை ஒன்று இருக்கிறது, பிலாத்தினுடைய இயலாமை என்றும் நாம் இதை சொல்லலாம். ஆனாலும் தீர்ப்பு இயேசுவுக்கு வழங்கக்கூடிய அந்த தருணத்தில் தன் மனைவி தனக்கு சொன்ன காரியத்தை மனதில் நினைத்து இந்த குற்றமில்லாத இரத்தத்தை சிந்துகிற அந்த இரத்த பழி நம்மீதும் நம்முடைய குடும்பத்தின் மீதும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர் கைகளை கழுவுகிறார். ஏன் கையை கழுவுறாரு? நாம் கையை கழுவுவோம். தூய்மைக்கு அடையாளம்தான் கையை கழுவுவது. அப்படின்னா என்ன சொல்றாரு? இந்த குற்றமற்ற இரத்தத்தை நான் தண்டிக்க கூடாது, ஏன்னா எனக்கு செய்தி வந்துடுச்சு. இப்போ செய்தி வந்த பிற்பாடும் உண்மைக்கு எதிராக என்னால் செயல்பட முடியாது. அதனால் என்னுடைய வாழ்வு, என்னுடைய நிலை, என்னுடைய ஸ்டாண்டு, என்னுடைய நிலைப்பாடு சுத்தமாக தூய்மையாக இருக்கிறது. இதனுடைய காரியங்களெல்லாம் உங்கள் மேலேயே இருக்கட்டும் என்பதற்கு அடையாளமாக கையை கழுவி தன்னுடைய தூய்மையான நிலைப்பாட்டை அங்கே வெளிப்படுத்துகிறார். இயேசு தூய்மையானவர், அவரை நான் தண்டிக்க மாட்டேன், நானும் தூய்மையானவன், அதற்கு அடையாளமாக கையை கழுவிடுறேன், நீங்கள் பார்த்துக்குங்க என்று சொல்லி அவர் அவரை விட்டு விடுகிறார். இந்த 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 போராட்டம் இருக்கு பார்த்தீங்களா? இதை தான் இறையியல் ஆசிரியர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? பவர் ஸ்ட்ரகிள்க்கும் நம்முடைய கான்ஷியஸ்னஸுக்கும் இருக்கிற போராட்டம் என்று சொல்லுகிறார். It is a struggle between the power and the consciousness என்று சொல்லுகிறார்கள். இயேசு விடுதலை இயேசுவை விடுதலை செய்ய வேண்டும், அதற்குரிய அதிகாரம் பிலாத்துக்கு இருக்கிறது. ஆனால் உன்னை சீசருக்கு எதிராக செயல்படுகிறாய் என்று சொல்லுவோம் அப்படின்னு உடனே அங்கே ஒரு பவர் ஸ்ட்ரகிள் வருது. நம்முடைய பதவி போயிடும், நம்முடைய இதெல்லாம் போயிடும், நாம் என்ன பண்ணுறது? இது ஒரு பக்கம். ஆனால் அவரை தீர்ப்பிடவும் முடியல, ஏன்னா அவருடைய கான்ஷியஸ் ஒரு பக்கம். நீதிமான போய் நாம் எப்படி தண்டிக்கிறது? தெரிலனா கூட பரவாயில்ல, விட்டுருக்கலாம் அப்படியே. ஆனால் இப்போது தகவல் தனக்கு தன் மனைவியாக வந்துவிட்டது, மனைவியால் வந்துவிட்டது. அப்போ நாம் என்ன செய்யறது? நம்முடைய வாழ்க்கையிலும் பல நேரங்களில் இது போன்ற மனப்போராட்டங்கள் நமக்குள்ளாக நிகழும். அதுவும் அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு இது மிகப்பெரிய போராட்டமாக இருக்கும். அதிகாரம் இருக்கும், ஆனால் அந்த அதிகாரத்தை வச்சு ஒன்றும் செய்ய முடியாது. அந்த நிலைக்கு தள்ளப்பட்டுருவாங்க. அவங்களுடைய கான்ஷியஸ் சொல்லும், நீ வந்து இந்த தீமையை செய்யாதன்னு. அவங்களுக்கு அதிகாரம் இருந்தும் நேர்மையான ஒருத்தனை விடுதலை செய்ய முடியாத போயிடும்.
மூன்றாவதாக, இந்த அம்மா she had a power of discernment and she became the voice for the voiceless என்று சொல்லுகிறார்கள். அந்த அம்மாவுக்கு எது நல்லது எது தீயது என்று தெரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இருந்தது என்று சொல்லுகிறார்கள். A spirit of discernment. அதுக்கப்புறம் அந்த அம்மாவை பற்றி சொல்லும் போது சொல்றாங்க, இயேசுவுக்காக பரிந்து பேசுவதற்கு யாருமே இல்லை. அவருடைய சீடர்கள் அங்கே இல்லை, அவரால் நலம் பெற்றவர்கள் அங்கே இல்லை, ஜபாலய தலைவன் இல்லை, நூற்றுக்கு அதிபதி இல்லை, பரிசேயரோ சதுசேயரோ யாருமே அங்கே இல்லை. Nobody was there to witness that Jesus is a righteous person. இந்த சூழ்நிலையில யாராவது ஒருத்தர் வந்து இயேசுவுக்கு சார்ந்து பேசினா என்ன நினைப்பாங்க? அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில், அன்னைக்கு இருந்த கொந்தளிப்பில், இல்லப்பா இயேசு நல்லவர் தான் யாராவது வாயை திறந்திருந்தா அங்கேயே மெரிச்சு சாவச்சிட்டு இருப்பாங்க கூட்டத்து நடுவில். ஆனால் இந்த அம்மா தில்லா அந்த பிலாத்துக்கிட்ட சொல்றாங்க, அவர் நேர்மையாளர். எல்லாம் சொல்றான், இவர் வந்து குற்றவாளி, இவரை தண்டிங்க தண்டிங்க தண்டிங்க, சிலுவையில் அறையும் சிலுவையில் அறையும்னு கத்துறான் எல்லாரும், இல்லையா? அதை தான் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல பார்க்குறோம். பிலாத்து அவர்களிடம், அப்படியானால் மெசியா என்னும் இயேசுவை நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. சிலுவையில் அறையும் என்று பதிலளித்தார்கள். இவர் சொல்றாரு, அதற்கு பிலாத்து, இவன் செய்த குற்றம் என்ன, குற்றம் என்னன்னு கேட்கிறாரு. அவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கின்னு சிலுவையில் அறையும் என்று உரக்க கத்தினார்கள். There was none to speak for Jesus Christ, but there was one person who is a female. அதுதான் நீங்க அங்க பார்க்கணும். ஜெண்டர் டிஃப்ரென்ஸ் பாருங்க. ஏஸ் ஒரு ஆணுக்கு ஒரு ஆண் சப்போர்ட் பண்ணணும், ஆனால் ஒரு ஆணுக்கு இந்த பெண் பேசுகிறார், அவருக்காக பேசுகிறார். இயேசுவை பற்றி சொல்லும் போது இருக்கும், அடிக்கப்படும் ஆடு போல் அவர் வாய் பேசாமல் இருந்தார் அப்படின்னு அந்த வசனம் இருக்கு இல்லையா? அடிக்கப்படும் ஆட்டுக்குட்டியை போல வாய் பேசாமல் இருந்தார். அவரால் பேச முடியாது, ஆனால் அவருக்கு பதில் ஒருத்தர் பேசுகிறாங்க. அவ அவங்க வந்து ஒரு பெண்மணி. ரெண்டாவது அந்த எத்னிக் டிஃப்ரென்ஸ் பாருங்க. இவர் வந்து ஒரு யூதர், அந்த அம்மா யூதர் இல்லை, ஒரு ரோம குடிமகள். யூதர்கள் யூதருக்கு ஆதரவாக இரு இல்லை, ஆனால் ஒரு ரோம குடிமகள் ஆதரவாக பேசுகிறார். ஏன்? ஏன்னா அந்த அம்மாவுக்கு உண்மை என்னன்னு தெரியுது.
மூணாவது ரிலீஜியஸ் அண்ட் கல்ச்சுரல் டிஃப்ரென்ஸ். இவங்க சமயம் வேற, அவங்க சமயம் வேற. ரோமர்களுக்கு சீசர் தான் ஆண்டவர், யூதர்களுக்கு யாவே ஆண்டவர். இயேசு சொல்றாரு, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாக இருக்கிறேன் அப்படின்னா நாதாயா வாழ்வு, நாதான் ஆண்டவர்ன்றதை சொல்றாரு. ஆனா அது யாருக்கும் புரிய மாட்டேங்குது. கழுதை தன் எஜமானனையும் மாடு தன் முன்னனையும் அறியுமா? ஆனால் என் மக்களோ என்னை அறியவில்லை. நான் தான் வாழ்வுக்கும் சாவுக்கும் அதிகாரி, ஆனால் என்னை யார் என்று என் மக்கள் தெரிந்து கொள்ளவில்லைன்னு சொல்றாரு. ஆனா எதுவுமே தெரியாத அந்த பிலாத்துவினுடைய மனைவி சொல்றாங்க, அவர்தான் நேர்மையாளர், அவர்தான் மெசியா, அவர்தான் ஆண்டவர் என்று அவர் தெரிந்து கொள்ளுகிறார். இதை தான் திருமுறை ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள், She had a spirit of discernment. எது நல்லது எது கெட்டது என்று தெரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் அவருக்கு இருந்தது. அதனால்தான் அவர் இயேசுவுக்காக குரல் கொடுக்கிறார். அவர் பாலினத்தில் வேறுபட்டவர், இயேசு ஆண், இவர் ஒரு பெண். சமயத்தில் வேறுபட்டவர், இவர்களெல்லாம் யாவே கடவுளை கும்பிடுகிறவர்கள், இவர்களெல்லாம் ரோம பேரரசை கும்பிடுகிறவர்கள். இனத்தின் அடிப்படையில் வேறுபட்டவர்கள், இவர்களெல்லாம் யூதர்கள், இவர்களெல்லாம் ரோமர்கள். இப்படி பல்வேறு வேறுபாடுகள் இருந்தாலும் ஒரு கூட்டத்து மக்கள் அவர்களுடைய மக்களை அவரை சிலுவையில் அறையும் சிலுவையில் அறையும் என்று சொல்லுகிற போது பேச முடியாத நிலையில் இருந்த அந்த இயேசுவுக்காய் ஒரு பெண்மணி ஒருவர் பேசுகிறார். ஏன்? அவர் உண்மை எது என்று தெரிந்து கொண்டார். இந்த தவக்காலம் உண்மை எது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காலம். நமக்கு பல புற அழுத்தங்கள் இருக்கும். உண்மையை வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு புற அழுத்தங்கள் இருந்தாலும் உண்மை எது என்று தெரிந்துவிட்ட பிற்பாடு அதை மறைக்க கூடாது என்பதற்கு இந்த பிலாத்துவின் மனைவி ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறார். கடைசியா சிந்தனைக்காக, நாம் யாரோடு நிற்கிறோம்? இந்த அம்மா ரோம குடிமகள், ஆனால் நிற்கிறது இயேசுவின் பக்கம். நாம் யாரோடு நிற்கிறோம்? உண்மை எது என்று தெரிந்த பிற்பாடு நாம் யாரோடு நிற்கிறோம்?
நாம் பேச முடியாதவர்களின் குரல் அற்றவர்களின் குரலாக இருக்கிறோமா? நாம் பல தடவை யாருக்கு சப்போர்ட் பண்ணோன்னா யார் சத்தம் அதிகமாகுதோ, யார் சத்தம் தூக்கலாகுதோ அவங்க கூட சேர்ந்துன்னு இருப்போம். இந்த பெண்மணி குற்றம் அற்ற, குரல் அற்ற இயேசுவின் குரலாக இருக்கிறார். நாம யாருடைய குரலாக இருக்கிறோம்? யாருக்காக குரல் கொடுக்கிறோம்? இந்த தவ காலத்தில் நாம் இதனை சிந்திப்போம். ஆண்டவருடைய அருள் நம்மோடு இருந்து நம்மை பாதுகாத்து ஆசீர்வதித்து வழிநடத்துவதாக. ஆமென்.